இன்றைக்கி வந்து சடனாக கீர்த்தி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் முடிவு பண்ணி கிளம்பிட்டோம். அவங்களும் சரி வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் தான் அப்புறம் வரோம் அப்புறம் வரோம்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருந்தோம். சரி இன்றைக்கி த்ரீ டேஸ் லீவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். காலையில் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கெல்லாம் எந்திரிச்சு சமைச்சி வச்சுட்டு பாஸ்க்கு சாம்பார் இட்லி ரைஸ் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டிங்கும் போது வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நான் என்ன நினச்சிட்டு வந்தேன்னாக்கா இந்த six thirty to seven ஓ கிளாக்னா பெருசாக கூட்டம் இருக்காது, செவன் ஓ கிளாக் மேலே தான் வந்து கூட்டமாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கே வந்து பயங்கர கூட்டம் பஸ் ஸ்டாண்டில். பஸ் ஏறினா ஒரு ஆஃப் அன் ஹவர் தான், டிராஃபிக்லாம் போனால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து போயிடலாம். பாப்பா வந்து பஸ்லேருந்து ஏறினதுமே அம்மா எப்போம்மா போய் அங்கே சேருவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. ஒரு செவன் ஃபிஃப்டிங்கும் போது வந்து வந்துட்டோம். அப்புறம் கீர்த்தியோட ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டார் எங்களை வீட்டுக்கு. ஆஸ்னி வந்துட்டு வந்ததுலேருந்து அம்மா நம்ம இனிமேல் த்ரீ டேஸ் லீவ் விட்டால் எங்கள் கீமா வீட்டுக்கு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தா. லித்துக்கும் தம்பிக்கும் ஒன்றுமே புரியல. நாங்கள் போனதுக்கப்புறம் தான் எந்திரிச்சாங்க. லித்து வந்து என்னடா இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா. லித்துவை வந்து பேச வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நான் வரும்போதே வந்து பழம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கொடுத்தது தான் வந்து மேடம் வந்து க்ளோஸ் ஆகிட்டாங்க என்கிட்ட. ஆஸ்னிக்கு வந்து கீர்த்தி வந்து கரெக்டாக வந்து குலாப் ஜாமுன் செஞ்சு வச்சுருந்தா. கொடுத்ததுமே ஆஸ்னி வந்து ஒரு பக்கம் ஹாப்பி.